நட்சத்திர கனவுகள் அத்தியாயம் பதிமூன்று. இளந்திரையனின் தோளில் சாய்ந்தவாறு மௌனமாக இருக்க அவளின் மௌனமோ அவனை வெறுமை கொள்ள வைத்தது. என்னாச்சு மதி, என்ன யோசிக்கிற? கேட்க அவனிடமிருந்து விலகியவளோ, தேவா மாமா இப்படி பண்ணுன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. பல வருஷமா காதலிச்சுதா சொன்னாங்களே, ஏன் ஒரு வார்த்தை கூட யார்கிட்டயும் சொல்லல? சொல்லியிருந்தா இன்னைக்கு எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காதுல்ல. யோசனையாய் கேட்டவளோ வருத்தமோடு புலம்பினாள். எதுக்காக அப்படி சொல்ற? உனக்கு நம்ம கல்யாணம் பிடிக்கலையா? அதுக்கில்ல மாமா, இப்ப பாரு, நான் உன் வாழ்க்கையிலையும் நீ என் வாழ்க்கையிலையும் வந்தது எதிர்பாராத ஒண்ணுதானே. இந்த வாழ்க்கையை ஏத்துக்க நமக்கு கஷ்டமா இருக்கும்ல. இப்ப கூட கொஞ்ச நேரம் முன்னாடி நீ மாடிக்கு போனதுக்கான காரணம் எப்படி என்கிட்ட நடந்துக்கணும்னு குழம்பி போய் தானே. பேசுறதுக்கு கூட முன்ன மாதிரி இல்லாம நமக்கு ஒதுக்க வந்துருச்சுல, அதனால சொன்னேன் மாமா. நீ சொல்றதும் சரிதான். வழக்கம் போல நீ என் அத்தை மகளாதான் இருக்க, இப்பவும் இருக்க. ஆனா இனிமேலும் அது இருந்தா சரி வராது. நான் உன் கழுத்துல கட்டின தாலிக்கு மரியாதை கொடுக்கணும், உன்னை மனைவியா நினைக்கணும். அப்ப என்ன சொல்ற மாமா, ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும்னு சொல்றியா? ஒருவேளை உனக்கு இதான் ஆசையா? கேட்டவனின் இதழ்களில் குறுநகை படர செல்லம்மை அவனை அடித்தாள். போதும் போதும், இங்க பாரு மதி, எது எப்படியோ நமக்கு கல்யாணமாச்சு. என் வாழ்க்கைக்குள்ள இந்த ஜென்மத்துல நிச்சயம் ஒரு பொண்ணு வருவா. அது எனக்கு நல்லா தெரிஞ்ச, என்னை புரிஞ்சு வச்ச நீயே வந்தது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா அதற்கு மேல் கூற முடியாது தயங்க. எனக்கு என்னோட இளமாமா எப்பவும் போல இருக்கணும். நமக்கு கல்யாணம் முடிஞ்சத ரெண்டு பேராலையும் சட்டுன்னு ஏத்துக்க முடியாதுதான். காலம் போக என்னைக்காவது ஒரு நாள் நமக்குள்ள ஒரு உறவு மலரும். அப்போ நம்ம வாழ்க்கைய ஆரம்பிக்கலாம். இப்ப ஆரம்பிச்சா கடமைங்கிறது தான் மட்டும் இருக்கும், அது வேண்டாமே மாமா என தான் கூற வேண்டியதை அவள் அழகாக கூறியதை நினைத்து உள்ளுக்குள் மெச்சிக்கொண்டான். சரி, பேசினதெல்லாம் போதும், நேரமாச்சு, தூங்கலாமா? மூணு நாளா சரியாவே தூக்கம் இல்ல மதி. எனக்கும் தான் மாமா, ரொம்ப டயர்டா இருக்கு, வா படுக்கலாம், குட் நைட் என்றவளோ படுக்கையில் ஒரு ஓரம் சென்று அமர வேஷ்டி சட்டையில் இருந்தவனோ கபோர்டுக்கு சென்று மாற்றுடையை எடுத்தான். அவளோ கொட்டாவி விட்டவாறு விழிகள் சொக்க படுக்க குளியலறைக்குள் புகுந்தவனோ உடைமாற்றி திரும்பி வர ஆழ்ந்த நித்திரையில் போர்வைக்குள் கழுத்து வரை மூடியிருந்தாள். அவளைக் கண்டு புன்னகை ஒன்றை சிந்தியவன் படுக்கையில் அமர தயக்கம் என்பதே இருவருக்கும் சிறிதுமில்லை. இதை வேறு ஒரு பெண்ணை எதிர்பாராத விதத்தில் திருமணம் செய்திருந்தால் இவ்வாறு அமர்ந்திருக்க முடியுமா என்ன?
சிரித்துக்கொண்டே படுக்கையில் சரிந்தவனுக்கு நித்ரா தேவியும் தழுவிக்கொண்டது. குயில்களின் இனிமையான ரிங்காரமான ஓசையிலும் அதற்கேற்றவாறு விடாது அனைவரையும் எழுப்ப கத்தி கத்தி கூவும் சேவல்களின் ஓசைகளில் ஆதவன் தன் காதலியான நிலவினை காண வந்தது. அவளோ வெக்கமோடு மறைந்து கொண்டாள். என்றுதான் நாம் இருவரும் சந்திப்போம் என்பது போல் ஆதவன் நிலாவின் எண்ணம் இருந்தது. மூன்று ஜோடிகளும் கண் விழித்தனர். முதலில் கண் விழித்த இளையராணிக்கோ இரவு உண்ணாததால் பசிதான் வயிற்றை கவ்வியது. இன்னும் முழு முழுதாக விடியாத அரை இருள். விளக்கினை போட கையூன்றி தடுமாறி எழுந்தவளோ அப்போதுதான் துயில் கொள்ளும் கணவனை கண்டாள். இவங்க எப்ப வந்தாங்க? நான் முழிச்சுக்கிட்டு இருக்கிற நேரம் வரலையே யோசனையோடு நினைக்க திரும்பியவளின் விழிகள் மூடியிருந்த பிளேட்டின் மீது பட்டது. என்ன இது, தனக்காக இரவு உணவு கொண்டு வந்தானா நினைத்து திறக்க பழங்கள் இருப்பது புரிந்தது. இதழில் புன்னகை பூக்க நேற்று ஒரு நாள் அழுத கவலை அனைத்துமே அந்த அழகான காலை பொழுதில் மறந்திருந்தது. பழத்தினை எடுத்து தன் வயிற்றில் கரம் வைத்தவாறு சாய்ந்து அமர்ந்து உள்பனியன் மட்டும் அணிந்து தூங்கும் தன்னவனையும் சேர்த்து ரசித்தவாறு உண்டாள். பின் அருகில் இருந்த தண்ணீரையும் குடிக்க மணியை காண அதுவோ சரியாக ஆறு. எழுந்து செல்ல மனமே இல்லை. காற்றிலாடும் அவனின் முன்கேசத்தை மெல்ல கோதிவிட்டவளோ அப்படியே நெற்றியிலும் இதழ் பதித்தாள். அயர்ந்து உறங்குபவனோடு சேர்ந்து தானும் நித்திரை கொள்ள நினைத்தவளோ அருகில் நெருங்கி ஒட்டி படுக்க நேரிற்ற வயிறு அவனை உரசி ஒரு புறமாக திரும்பி படுக்க வைத்தது. அவனின் கரங்களோ பழக்கதோஷத்தில் என்னடி புலம்பியவாறு தன்னோடு இழுத்து அணைத்துக் கொண்டது. நாய்க்குட்டியை போன்றே அவனின் மார்பு சூட்டில் வெம்மை உணர்ந்து இதமாய் மறுபடியும் விழிமூடினாள் இளையராணி. அதே நேரம் இங்கே லேசாக திறந்திருந்த ஜன்னலின் வழியாக வெளிச்சம் படவே விழி திறந்தான் தேவகிருஷ்ணன். திறக்க மட்டுமே முடிந்ததை தவிர எழ முடியவில்லை. அவனோடு ஒன்றாக பின்னிக் கொண்டு தூக்கத்தில் இருந்தாள் அதித்தி. இரவில் தங்களுக்குள் நடந்த இன்பமான எண்ணங்களை நினைத்தவனுக்கோ வெக்கம்தான். ஆண்கள் வெட்கப்படுவார்கள் என்றால் அது அவனை பொறுத்தவரை முதல் முறைதான். ஏதோ ஒரு புது வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைத்ததை போன்ற நிம்மதி. தலையணையாய் தன் நெஞ்சம் அவளுக்கு. கலைந்திருந்த கூந்தலை ஓரமாக ஒதுக்கிக் கொண்டே அவளை வருடிவிட சினுங்கிக் கொண்டே அவனோடு புதைய ஆரம்பித்தாள். மனைவியின் சினுங்கல் ஒலி செவிகளுக்குத்தான் வேண்டுமென அழைப்பு விடுப்பது போல் அவனுக்கு தோன்றவே கரங்களை அவளின் மேனியில் தழுவ விட்டான்.
கலைந்த ஆடையில் அவனின் கரங்களோ கூச்சமூட்ட சினுங்கியவாறு அவளோ விலக போராட அவள் கண் விழித்தாலே தவிர அவனோ இன்னும் இறுக்கிக் கொண்டு இருந்தான். நிமிர்ந்து தன்னவனின் முகத்தை காண அவளையே அவனுமே இமைக்காமல் காண இரவின் செயல்களை நினைத்து சிவந்தவளும் I love you தேவா மெல்ல படபடக்கும் இமைகளோடு கூற இதழில் இதழ் பதித்தான். இதன் பின் சொல்லவா வேண்டும்? இருவருக்குமான ஊடலோடு நடந்த கூடலுமே வெற்றிகரமாக அரங்கேறியது. நேரம் சென்று நன்றாகவே விடிந்துவிட அசதியோடு தூங்கும் மனைவியை தன்னிடமிருந்து மெல்ல பிரித்து படுக்க வைத்தான் தேவா. பின் நெற்றியில் மென்மையாய் முத்தமிட்டு thanks for this gift தன்னவளை தனக்கு கொடுத்ததில் நன்றி கூறி பெட்ஷீட்டினை மூடிவிட்டு விலகினான். தமிழ்ச்செல்வியின் கைவண்ணத்தால் அழகான ரங்கோலி கோலம் வண்ணங்களால் ஜொலித்தது. இன்று ஏனோ அத்தனை சந்தோஷம். இனி தனக்கு இரு அண்ணிகள், அதுவும் தன்னோடு. நினைக்கையிலே பூரிப்பு. தினமும் கோலம் போட மாட்டாள், வேலைக்காரிதான் செய்வார்கள். ஆனால் இன்றோ தன் அண்ணிகளை வரவேற்கும் விதமாக கோலம் போட காவலுக்காக அருகே வேலைக்காரியும் நின்று கொண்டிருந்தார். நான்கு மணிக்கு எழுந்து முத்தம் தெளித்துக் கொண்டிருந்த வேலைக்காரியிடம் தானே கோலம் போடுவதாக கூறி ஒரு வழியாக நன்றாக விடிந்துவிட பூசணி பூவினை நடுவில் வைத்து முடித்து எழுந்து நின்றாள். தமிழ்ச்செல்விக்கு எப்போதும் எந்த ஒரு செயலிலும் நேர்த்தியாக அழகாக இருந்தால் மட்டுமே பிடிக்கும். அவளின் உடையை பொறுத்தவரை கூட அப்படித்தான். பகலில் சுடிதார், அதுவும் துப்பட்டாவோடு, இரவில் ஸ்கர்ட் பாவாடை மேட்சாக மட்டுமே அணிபவள். மேலாடை ஒன்று கீழாடை வேறாக இருந்தால் பிடிக்காது. பிறந்து பெரியவளாகி பள்ளி படிக்கும் நிலையில் பருவ வயது போதுதான் பாட்டியின் மூலம் தமிழ்ச்செல்விக்கு செய்தி தெரிய வந்தது, தான் இந்த வீட்டு பிள்ளை இல்லை என்று. இவர்களின் ரத்தமும் கிடையாதென. ஆனாலும் யாருமே அவளை வேறொருத்தியாக நினைத்ததில்லை. என நினைத்தாலும் கூறு முன்னே அவளின் முன்னே இருக்கும். ஆசைப்பட்டது கூட அவளின் விழிப்பார்வையை வைத்தே அனைவரும் அறிந்து கொள்வர். இளையராணியோ அமைதி குணம், ஆனால் தமிழ்ச்செல்வியோ யாழ்மதியைப் போல் பேசிக்கொண்டே இருப்பாள். சுற்றி ஒரு நட்பு வட்டாரத்தையே வைத்துக் கொள்பவள். வீட்டிலும் சரி கல்லூரியிலும் சரி. பக்கத்து டவுனில் இருக்கும் தனியார் கல்லூரி ஒன்றில் இளங்கலை பட்டம் இரண்டாம் ஆண்டு முடித்து மூன்றாம் வருடத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறாள். தேவதை மகள். ஆனால் அவளின் மனதிற்குள் இருக்கும் வேதனையை யார் அறிவார்? வெளியே சந்தோஷமாக வலம் வந்தாலும் அவளின் அறையில் தனிமையில் என்றும் கண்ணீர்தான்.
மனதின் ஒரே ஒரு கேள்விதான், எதற்காக தன்னை பெற்ற தந்தை விட்டார் என்றுதான். சிறு வயதில் பிஞ்சு குழந்தையிலிருந்தே விஷாலாட்சியின் அன்பிலும் சங்கரமூர்த்தியிலும் அணைப்பிலும் தான் நித்திரை கொள்வாள். உண்மை தெரியாதவளுக்கோ அவர்தான் தன் தந்தை என்றே எண்ணம். யாருமே அவளிடம் உண்மையை கூறவும் இல்லை. பள்ளியில் ஐந்து படிக்கும் வரை சங்கரமூர்த்தியின் மேல் கால் போட்டு அவரை அணைத்தவாறு நெஞ்சில்தான் துயில் கொள்வாள். அவருக்குமே அப்படிதான். மற்ற பிள்ளைகள் வளர்ந்து தனித்தனி அறைக்கு சென்றுவிட பிள்ளைகளின் பிரிவு தூக்கத்தையே கெடுத்துவிடும். உழைத்த உடலுக்கு அயர்வு தரும் இதமான பிஞ்சுக்கரம் தமிழ்ச்செல்விதான். வளரும் பருவம் சில நாட்களில் தன்னோடு பாட்டி வைத்துக் கொள்ள அப்படியே அவளும் பெரியவளாகி வயது பெண்ணை அடைந்து தனி அறைக்கு சென்று விட்டாள். இப்போது ஒரு சில நேரங்களில் நித்திரை வரவில்லை என்றால் உடனே செல்வது சங்கரமூர்த்தியின் அறைக்குத்தான். விஷாலாட்சியை கூட தள்ளிவிட்டு தந்தையோடு ஒட்டி கொள்வாள். அக்கா, கோலம் எப்படி இருக்கு? என் அண்ணிகளுக்கு பிடிக்கும்ல? ஆவலோடு கேட்க அங்கே வீட்டு வெளியே கோட்டை சுவருக்குள் அங்கும் இங்கும் நடைபயின்று கொண்டிருந்த பசுபதி வந்ததை இருவரும் அறியவில்லை. ஓ, அண்ணிகளுக்கு மட்டும் இல்லம்மா, இந்த வீட்டுக்கு புதுசா வந்த எங்களுக்குமே பிடிக்கும் என்கவே குரல் கேட்டு திரும்பினால், மாமா நீங்களா? தயக்கத்தோடு அழைக்க, தேவா கூட அங்கிள் என்று அழைக்க அவனின் தங்கை உரிமையோடு மாமா என்று அழைத்தது அவரை மகிழத்தான் வைத்தது. உன்ன மாதிரி உன் கோலமும் அழகா இருக்குமா. காலையில எந்திரிச்சு இப்படி குனிஞ்சு நிமிந்து கோலம் போடுறா உடம்புக்கு எவ்வளவு பலத்தை கொடுக்கும் தெரியுமா? அதுவும் சீக்கிரமே எழுந்திருக்கிறது ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். காலையில நம்ம மனசு லேசா இருந்ததாலதான் நாள் முழுக்க சந்தோஷமா இருக்க முடியும் என்க புன்னகையோடு கேட்டுக்கொண்டாள். நீங்க எப்ப மாமா வந்தீங்க? நீ கோலம் போடும்போதே வந்துட்டேம்மா. எனக்கு எப்பவும் ஜாக்கிங் போறது பழக்கம், அதான் வெளியில வந்தேன். இந்த ஊரை பத்தி தெரியாதுல்ல, இங்கனையே நடந்துகிட்டு இருந்தேன். மாமா வாங்க, நான் வேணா கூட்டிட்டு போறேன். நானும் எப்பவும் சும்மாவாவது காலையில நடந்துகிட்டே வருவேன். எப்படியும் இந்த வீட்டுல காலையில ஆறரைக்கு தான் காஃபி. வாங்க கொஞ்ச நேரம் நடந்துட்டு வரலாம். சகஜமாய் பேசி அழைக்கவே சரி என தலையசைத்தார். அதன் பின் பசுபதியும் தமிழ்ச்செல்வியும் நடக்க ஆரம்பிக்க வேலைக்காரியோ வீட்டிற்குள் நுழைந்தார். நன்றி.